உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். ராஜாதி ராஜா இந்த படம் 1989 மார்ச் 4 வெளியானது. இப்போ 2019 30 வருடங்களை நிறைவு செய்திருக்கிறது. இந்த படம் பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இந்த படம் வந்து இளையராஜாவோட கம்பெனியான பாவலை கிரியேஷன் தயாரிப்பில் வந்த படம். அந்த கம்பெனியில் ரஜினி சார் நடித்த ஒரே படம் இதுதான். இந்த படத்தை வந்து ஆர் சுந்தரராஜன் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஆர் சுந்தரராஜன் எப்போவுமே அவர் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதுவார். ஆனால் முதல் முதல்ல இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் பஞ்சு வாரணாசி எழுதியிருந்தார். டைரக்ஷன் மட்டும் ஆர் சுந்தரராஜன் பண்ணியிருந்தார். கதைன்னு பார்த்தா பெரிய வித்தியாசமாக கதை சொல்ல முடியாது. பணக்காரன் விஜயகுமாரை அவருடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்காக உறவினர் ராதாரவி கொலை பண்ணிடுறார். அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக விஜயகுமார் மகனான ரஜினி வெளிநாட்டிலேருந்து வர்றார். அவரை வேற ஒரு கொலை வழக்கில் சிக்க வச்சு ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. ஜெயிலேருந்து தப்பிக்க ரஜினி இன்னொரு ரஜினி உதவியோட இந்த வில்லன்களை எப்படி பழி வாங்கினார் அப்படிங்கிறது வழக்கமான தமிழ் சினிமா கதை. இந்த படத்தில் ஹீரோயின் 2 பேர். முதல்ல ராதா. இவர் வந்து ரஜினியோட ஏற்கனவே பாயும்புலி, துடிக்கும் கரங்கள், சிவப்பு சூரியன், நான் மகான் அல்ல அப்படின்னு 4 படம் பண்ணியிருந்தார். இந்த 4 படமுமே பெரிய வெற்றி பெறலை அப்படிங்கிறனால ரஜினி ராதா ராசி இல்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் சுந்தரராஜன் எனக்கு ராதா ராசியான ஹீரோயின் அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சார். இந்த படத்தின் வெற்றி மூலமாக ரஜினி ராதா ராசி இல்லா ஜோடி அப்படிங்கிற பேர் நீங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஹீரோயின் நதியா. அவர் ரஜினி நடித்த ஒரே படம் இதுதான். அவர் ரஜினியோடு சேர்ந்து பாடுற எங்கிட்ட மோதாதே பாட்டு ரொம்ப ஃபேமஸ். அடுத்து காமெடியன் ஜனகராஜ். அவர் கமல் ரஜினி ரெண்டு படங்களையும் மாறி மாறி நடிச்சிருந்த காலகட்டம் அது. இதில் நிறைய காமெடி பண்ணியிருப்பார். ஒரு அளப்பறையே பண்ணியிருப்பார் இடைவேளை வரைக்கும். இடைவேளையின் போது இறந்துருவார். இடைவேளை பின்னாடி உள்ள காமெடியை சின்ராசு கேரக்டர் இன்னொரு ரஜினி பார்த்துக்குவார். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி பண்ணியிருப்பார். 2 ரஜினியில் ஒருத்தர் ஃபுல் சீரியஸாக இருப்பார். சின்ராசு ரொம்ப காமெடி பண்ணியிருப்பார். அடுத்து வினு சக்கரவர்த்தி. அந்த டைமில் வந்து ஹீரோயினுக்கு அப்பாவா ரஜினிக்கு மாமனாரா தொடர்ந்து படங்களில் வந்துட்டு இருந்தார் வினு சக்கரவர்த்தி. அந்த வகையில் இதில் வந்து நதியாவுக்கு அப்பாவா ரஜினிக்கு மாமனாராக நடிச்சிருப்பார். ரஜினி வினு சக்கரவர்த்தி பார்த்து பாடுற மாமா உன் பொண்ணை கொடு அப்படிங்கிற பாட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாடல். வில்லனா ராதாரவி. இதுக்கு முன்னாடி ரஜினியோடு நடிச்சிருந்தாலும் மெயின் வில்லனா ரஜினி நடித்த முதல் படம் இதுதான். இதில் ஒவ்வொரு தடவையும் அவர் பேரை சொல்லும்போது ஆதி மூலம்னு ஒரு டைப்பாக மாடுலேஷன் சொல்லுவார். அதை கடைசி வரைக்கும் மாற்ற மாட்டார். ரஜினிக்கு நண்பனாக சமவயது வில்லனாக நடிச்சிருந்த விஜயகுமார் ரஜினிக்கு அப்பாவாக நடித்த முதல் படம் இது. ஆனால் 2 பேர் சந்திக்கிற காட்சிகள் இருக்காது. விஜயகுமார் 2 மட்டும் தான் வருவார்.
அதே மாதிரி சின்ன வில்லனா ஆனந்தராஜ், அவர் ரஜினி நடித்த முதல் படம் இதுதான். ராஜராஜன் கேமரா ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ராஜா சார் மியூசிக் கேட்க வேண்டியதே இல்லை. பாவலா கிரியேஷன்ஸ் அப்படின்னாலே பாடல்களை போய் ரொம்ப அருமையாக போடுவார். ஆர் சுந்தரராஜன் படத்துக்கும் பாடல்கள் அருமையாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்தனால பாடல்கள் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருச்சு இந்த படத்தில். இந்த படத்தில் ரஜினி சார் ஒரு ஃபைட்டில் பேசுகிற ஒரு மொட்டை, ஒரு மீசை, 4 ஸ்கூல் பசங்க அப்படிங்கிற டைலாக் ரொம்ப ஃபேமஸ். அது இப்போ பேட்டையில் கூட ரிப்பீட் ஆச்சு. அதே மாதிரி இந்த படம் கிளைமாக்ஸில் ஒரு ரஜினி வந்து தூக்குப்பட போவாங்க. அப்போ இன்னொரு ரஜினி ஜீப்பில் வேகமாக வந்து அந்த ஜெயில் செவத்தை உடச்சி உள்ளே வந்து அவர் கொலை செய்யலை அப்படிங்கிற ஆதாரத்தை காமிச்சு விடுதலை பண்ண வச்சுருவார். அது எல்லாருமே இப்படிலாம் நடக்குமா, இது என்ன அது ரொம்ப லாஜிக் இல்லாமல் இருக்கே அப்படின்னு கேட்டபோது ஆர் சுந்தரராஜன் சொன்னார், சந்திர மண்டலத்தில் தூக்குப்படுற காட்சி அங்கேயே ரஜினி ஜீப்போட வர்றார் அப்படின்னு சொன்னால் கூட ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. ரஜினி படத்தில் ரசிகர்கள் ரொம்ப லாஜிக் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். அது உண்மை அப்படிங்கிறத இன்னைக்கு பேட்டை வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதே போல் இன்னொரு சுவையான சம்பவம், ரஜினி வந்து அடிக்கடி மந்திரம் போடுவார், ஜமாலடி கிரி கிரி அப்படின்னு சொல்லி ராதாரவி கையில் பாம்பெல்லாம் வர வைப்பார். அதை வந்து ஷூட்டிங் சமயத்தில் ரஜினி சார் கேட்டிருக்கார், என்ன நான் அமெரிக்காலேருந்து படிச்சுட்டு வர மாதிரி காமிச்சிருக்கீங்க, நான் வந்து மந்திரம்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நல்லா இருக்காது, அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் மந்திரம்லாம் தெரியுதே, அப்பாவை கொண்டு வேணால் கண்டுபிடிச்சிடலாமே அப்படின்னு ரசிகர் கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இல்லை இல்லை, அது காமெடி தனி கேரக்டர் தனி அப்படின்னு ரசிகர் பிரிச்சுக்குவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருக்கார். அதே மாதிரியே ரசிகர்கள் அதையும் பெருசாக எடுத்துக்கல. விறுவிறுப்பான திரைக்கதை, படம் முழுவதும் கலந்திருக்கும் காமெடி, 2 ஹீரோயின்ஸ், 2 பேருமே சரியான வாய்ப்புகள், ஆர் சுந்தரராஜனின் ஜனரஞ்சகமான இயக்கம், ராஜராஜன் ஒளிப்பதிவு, இன்றைக்கும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற ராஜா சாரின் மயக்கும் பாடல்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக சூப்பர் ஸ்டார் ரஜினியின் அற்புதமான நடிப்பு. 2 கேரக்டரும் ரொம்ப வித்தியாசம் காமிச்சிருப்பார். கிராமத்து படிக்காத மனிதராகவும் அமெரிக்காவில் படித்தவராகவும் ரொம்ப வித்தியாசம் காமிச்சிருப்பார். ரஜினி இப்படிலாம் நடிப்பாரா அப்படின்னு சில பேர் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த படத்தில் அவர் நடிப்பு இருக்கும். எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு. அதனால் இது சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சிச்சு.
இது ரஜினியின் 125வது படம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பம்சம்.
88 ரஜினி சார் நடித்த குரு சிஷ்யன் 100 நாள் போயிடுச்சு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து தர்ம தலைவன், கொடி பறக்குது, ரஜினி சார் நடித்த ஒரே ஆங்கில படமான பிளட் ஸ்டோன், இந்த 3 படமே சரியாக போகாதனால ரஜினி சார் ரொம்ப அப்செட்டில் இருந்தார். ஆனால் 89 வெளியான முதல் படமே ராஜா ராஜா சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சதில் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். ஆனால் இந்த படம் முடிஞ்சு பார்க்கும் பொழுது ரஜினி சாருக்கு வந்து அவ்வளோ திருப்தி ஆகலை. என்னது போக்கிரி ராஜா படத்தை திரும்ப எடுத்த மாதிரி இருக்குது, என்னமோ இளையராஜாவுக்காக இந்த படம் பண்ணேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசாக போயிட்டார். இந்த படம் பெரிய வெற்றி அடைந்ததை தொடர்ந்து பல பெரிய நிறுவனங்கள் ஆர் சுந்தரராஜனையும் ரஜினியையும் இணைத்து மீண்டும் ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது. ஆனால் என்ன காரணமோ தெரியல, திரும்பவும் ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றவே இல்லை. 19 ஆண்டுகளுக்கு பிறகு 2008 குசேலன் படத்தில் நடிகராக ஆர் சுந்தரராஜன் ரஜினியோடு இணைந்து நடித்தார். மற்றபடி ரஜினி வைத்து அவர் இயக்கிய ஒரே படம் இந்த படம் மட்டும்தான். இதே போல் 2009 சக்தி சிதம்பரம் டைரக்ஷனில் லாரன்ஸ் ஹீரோ நடித்து இதே பேர் ராஜாதி ராஜா அப்படிங்கிற பேர்லேயே படம் எடுத்தாங்க. 2014 மம்முட்டி மலையாளத்தில் ராஜா ராஜான்னு படம் எடுத்தார். ரெண்டு படமே பெரிய வெற்றி பெறல. எத்தனை படங்கள் வந்தாலும் ராஜாதி ராஜா அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாரின் ராஜாதி ராஜா மட்டும்தான். எத்தனை முறை பார்த்தாலும் அலுப்பு ஏற்படுத்தாத மிகச்சிறந்த பொழுதுபோக்கு படம் இந்த ராஜாதி ராஜா. மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எது இருந்தால் இந்த நம்பரில் கேளுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஆதரவை விரும்பும் வேல்முருகன். நன்றி.